அதிகாரம் 52. தெரிந்து வினையாடல். ஒருவரை வேலைக்கு சேர்க்கும் பொழுது அவரிடம் எவ்வாறு வேலை வாங்க வேண்டும் என்பதை விரித்துரைக்கும் அதிகாரம். குறள் எண் 511. நன்மையும் தீமையும் நாடி நலம்புரிந்த தன்மையான் ஆளப்படும். ஒரு செயலின் நன்மை தீமை ஆகிய இரண்டையும் உற்று நோக்கி நல்லனவற்றை விரும்பும் ஒருவரை பணியில் சேர்க்க வேண்டும். அவர் எந்த வேலையையும் சிறப்பாக செய்து முடிப்பார். குறள் எண் 512. வாரி பெருக்கி வளம்படுத்து உற்றவை ஆராய்வான் செய்க வினை. வாரி என்றால் வருவாய் என்பது பொருள். வருமானத்தை பெருக்கும் வழிகளை காலத்துக்கு ஏற்ப கண்டறிந்து வருவாயை பெருக்கும் வழிமுறைகளை திட்டமிட்டு அதை நிறைவேற்றும் போது எதிர்கொள்ளும் தடங்கல்களையும் இடையூறையும் களையும் ஆற்றல் மிக்கவன் செயல்திறன் மிக்கவன் ஆவான். குறள் எண் 513. அன்பு அறிவு தேற்றம் அவாஇன்மை இந்நான்கும் நன்கு உடையான் கட்டே தெளிவு. அன்பு உள்ளவர், அறிவாளி, தெளிந்த சிந்தனையாளி, பேராசையற்றவர் ஆகிய பண்புகள் பெற்றவர் செயல்திறன் மிக்கவர் ஆவார். கட்டே என்பது கண்ணது என்னும் பொருண்மை உடையது. அவனிடம் என்பது பொருள். குறள் எண் 514. எனைவகையான் தேறிய கண்ணும் வினைவகையால் வேறாகும் மாந்தர் பலர். எவ்வளவு ஆராய்ந்து தெளிந்து தெரிவு செய்து தேர்ந்தெடுத்த ஒருவனும் செயலாற்றும் போது மாறுபடவும் கூடும். எனவே எவ்வளவு திறமை உள்ளவனை தேர்ந்தெடுத்தாலும் அவன் செயல்படும் பொழுது எதிர்பார்த்த பயன் இல்லாமல் போவதும் உண்டு. குறள் எண் 515. அறிந்து ஆற்றி செய்கிற்பார்க்கு அல்லால் வினைதான் சிறந்தான் என்று ஏவற்பாற்று அன்று. வினையை அறிவது அறிந்திருப்பது என்பது வேறு, வினையை திறம்பட முடிப்பது என்பது வேறு. எனவே வினை வல்லானிடம் பணியை கொடுக்க வேண்டுமே தவிர நல்லவன் என்பதற்காக ஒருவனிடம் பணியை கொடுப்பது சிறந்த பயனை தராது. குறள் எண் 516. செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். எந்த ஒரு நிகழ்வு விண்ணில் நடந்தாலும் மண்ணில் நடந்தாலும் இடமும் காலமும் இன்றியமையாதவை ஆகும். இங்கு வினையாற்றுபவனின் தன்மை, வினையின் தன்மை, வினை நிகழும் காலத்தையும் ஆராய்ந்து பணி செய்வது சிறப்பு. அந்த பணிக்கு வெற்றி கிடைக்கும் என்பது குறிப்பு.
குறள் எண் 517. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். செயல்திறன் மிக்கவனை எப்படி தேர்ந்தெடுப்பது என்பதை மிக அழகாக விரித்துரைக்கிறது குறள். செயல்திறன் மிக்கவன் ஒரு செயலை செய்யும் பொழுது அச்செயல் வெற்றி பெறுகிறது. இச்செயலை இவ்வாறு இவன் செய்து முடிப்பான் என தெளிந்து தேர்ந்து அவரிடம் அச்செயலை செய்யும் பணியை விட்டுவிட வேண்டும். குறள் எண் 518. வினைக்கு உரிமை நாடிய பின்றை அவனை அதற்கு உரியன் ஆகச் செயல். ஒரு செயலை செய்து முடிக்க தகுதியுள்ளவனை தேர்ந்தெடுத்த பிறகு அவனுக்கு அச்செயலை நிறைவேற்றும் முழு பொறுப்பையும் கொடுக்க வேண்டும். குறள் எண் 519. வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறு ஆக நினைப்பானை நீங்கும் திரு. வினையை திறம்பட செய்து முடிக்கும் ஆற்றல் உடையவனிடம் ஐயப்படக்கூடாது. அவன் நட்பு கொள்ளும் பொழுது அவனை விட்டு நீங்கி செல்லக்கூடாது. அவன் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கவன். அவனை விட்டு நீங்குவது செல்வம் நீங்கும் என்பது உள்பொருள் ஆகும். குறள் எண் 520. நாள்தோறும் நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடாது உலகு. வினைத்திறன் மிக்க அரசும் நாடும் வேண்டும் எனில் தலைமை பொறுப்பில் நாட்டை ஆள்பவர் தினம்தோறும் தனக்கு கீழ் பணி செய்பவரின் செயலை கண்காணிக்க வேண்டும். பணிக்குறைவு அரசின் நல்லாட்சியை சீர்குலைக்கும். பணித்திறன் அற்றவரை மக்களும் விரும்ப மாட்டார்கள்.